Ram Surat Kumar Yogi Ram Surat Kumar Yogi Ram Surat Kumar Jaya Gururaya.
Yogi Ram Surat Kumar Yogi Ram Surat Kumar Yogi Ram Surat Kumar Jaya Gururaya.
Srirama Jaya Rama Jaya Jaya Rama.
Srirama Jaya Rama Jaya Jaya Rama.
Jaya Jaya Rama Jaya Jaya Rama.
Jaya Jaya Rama Jaya Jaya Rama.
பரம்பொருள் யோகிராம் சுரத்குமார் மகாராஜுக்கு
ஜெய் ஓம்.
அன்பார்ந்த புண்ணிய ஆத்மாக்களே, கேரளாவில் மாநிலத்தில் கொல்லம் ஊரை சேர்ந்த பகவானுடைய அருள் குழந்தை அகில்ராஜ், நட்சத்திரம் அஸ்வதி, அவருடைய துணைவியார் ஆதிரா அசோக், நட்சத்திரம் விசாகம். இவங்களுக்கு புத்திர பாக்கியம் பகவான் கொடுக்கணும், குழந்தை பாக்கியத்தை கொடுக்கணும். குழந்தை பாக்கியத்துக்காக வேண்டி அவங்களுக்காக வேண்டி ஐயா எழுதின அந்த பாடலை பாடுவோம். மதலையை தாருமையா யோகிராம் சூரத்குமார் மதலையை தாருமையா.
மதலையை தாரும் ஐயா யோகி ராம் சூரத் குமார் மதலையை தாரும் ஐயா.
மதலையை தாருமையா அகில் ராஜா ஆதிராவுக்கு மதலையை தாருமையா.
மதலையை தாரும் ஐயா அகில் ராஜி ஆதிராக்கு மதலையை தாரும் ஐயா.
ஆதிரா மதலையை தாருமையா அகில்ராஜ் ஆதிராவு அசோக்குக்கு மதலையை தாருமையா.
மதலையை தாரும் ஐயா யோகி ராம் சூரத் குமார் மதலையை தாரும் ஐயா.
மதலையை தாருமையா யோகிராம் சூரத்குமார் மதலையை தாருமையா.
மதலையை தாரும் ஐயா யோகி ராம் சூரத் குமார் மதலையை தாரும் ஐயா.
அதே போல் அவங்க அப்பா ராஜேந்திரன் உத்திரட்டாதி, அவங்க அம்மா இந்திரா புனர், அவங்க அம்மாவும் நல்ல முறையில் நல்ல ஹேல் அண்ட் ஹெல்த்தியோடு இருக்கணும். அதே போல் அவருடைய சகோதரிக்கு நல்ல திருமணம் நடக்கணும். அமிர்தா ராஜ், நட்சத்திரம் ரேவதி, அவங்க சகோதரிக்கும் நல்ல முறையில் திருமணம் நடைபெற அருள் புரிய வேண்டும். ஒட்டுமொத்தமாக அவர் துபாயில் வேலை பார்க்குறாரு. அவர் பகவானுடைய பரம பக்தராக இருந்து இப்பொழுது அவருக்கு அந்த புத்திர பாக்கியத்தை, குழந்தை பாக்கியத்தை பகவான் கொடுப்பார். அவர் நினச்சதெல்லாம் நடக்கும், கேட்டது கிடைக்கும். ஜெய் யோகிராம் சுரத்குமார் மகாராஜிக்கு வெற்றி வெற்றி.
ஜெய். ஜெயம் ஜெயம்.
ஜெயம் ஜெயம்.
வெற்றி வெற்றி.
அந்த புண்ணியாத்மாக்களே, பரம்பொருள் யோகிராம் சுரத்குமாருடைய பரம கருணையால் திருவாவூரை சேர்ந்த சக்தி அவர்கள் சவுதியில் வேலை பார்க்குறார். அவரும் அவருடைய குடும்பமும் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ்ந்து எல்லா நலமும் பெற்று சிறக்க நம் பெருமானுடைய திருவடியை வேண்டுகின்றோம். அதேபோல் ஒவ்வொரு மாதமாக அவர்கள் பகவானுடைய பூஜை அதேபோல் கைங்கரியங்களுக்கு பண்ணி கொண்டிருக்கின்றார். அவரும் அவருடைய குடும்பமும் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ்ந்து எல்லா நலமும் பெற்று சிறக்க நம் பெருமானுடைய திருவடி. ஜெய் யோகிராம் சுரத்குமார் மகாராஜிக்கு வெற்றி வெற்றி.
ஜெய். ஜெயம் ஜெயம்.
ஜெயம் ஜெயம்.
வெற்றி வெற்றி.